ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாபுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் இடையே நடந்த ஐம்பத்தி ஒன்பதாவது லீக் மேட்ச். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து கேகேஆர் ஆர்சிபி மேட்ச் வந்து மழையினால் பார்த்தீங்கன்னா அந்த போட்டி வந்து நடக்கலை. அதுவும் வந்து virat kohli ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றம். இப்போ இந்த நடுவில் ஒரு கேப்புக்கு பிறகு ஃபஸ்ட்டு மேட்சே வந்து ரொம்ப பரபரப்பாக விறுவிறுப்பாக வந்து போணுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆடின பஞ்சாப் வந்து இரநூத்தி பத்தொம்போது அடிச்சிருப்பாங்க. அதில் சில பல ரெக்கார்ட்லாம் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இரநூத்தி பத்தொம்போது அடித்தாங்க அப்படின்னா அது வந்து அவங்க அவ்வளோ ஈஸியாக அவங்க வந்து பண்ணலை. ஏன்னா பஞ்சாப் அணியை பொறுத்த வரைக்கும் அந்த டாப் ஆர்டர் அவங்களுக்கு வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பட் இந்த கேமில் வந்து டாப் ஆர்டர் வந்து சீக்கிரமாகவே அவுட் ஆகிட்டாங்க. முப்பத்தி நாலு ரன்னுக்கே மூணு விக்கெட்ஸ் வந்து போயிருச்சு. அந்த ஸ்டேஜிலேருந்து மேட்சை அடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நேஹல் வதேரா, ஸ்ரேயாஸ் IYER, சஷாங்க் சிங் இவங்களாம் வந்து கொண்டு போயிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரெண்டு ஓப்பனர்ஸ் பிரியான்ஷ் ஆர்யா வந்து ஒன்பது ரனில் அவுட் ஆயிருப்பார். பிரப் சிம்ரன் சிங் வந்து இருபத்தி ஒரு ரனில் அவுட் ஆயிருப்பார். மிச்சல் ஓவன் இவருக்கு வந்து புதுசாக வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. இதான் அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு கேமு. இருந்தாலும் ரெண்டு பந்தில் டக் அவுட் ஆகி அவர் வந்து வெளியில் வந்து போயிருப்பார். இப்போ இந்த மூணு விக்கெட்டுமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து விழுந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் நேஹல் வதேரா மற்றும் ஸ்ரேயாஸ் IYER இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு கேமை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போக ஆரம்பித்தாங்க. எந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து பஞ்ச மேட்ச் வந்து நமக்கு பாஸ் ஆனுச்சோ அதே ஸ்டேஜிலேருந்து அப்படியே ரெஸ்யூம் பண்ண மாதிரி வந்து பஞ்சாபுடைய பேட்டிங் வந்து இருந்துச்சு. அதிலே நேஹல் வதேரா இவருக்கு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்னால் அப்படி என்ன கடுப்புன்னு தெரியல. கடைசியாக இவர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு அகைன்ஸ்டாக ஆடின மூணு கேம்லையுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பத்தொம்போது அடித்தார் இருபத்தி நாலு பந்தில். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பந்தில் அறுபத்தி ரெண்டு ரன் வந்து அடிச்சிருந்தார். இந்த கேமில் வந்து எழுபது ரன் வந்து அடிச்சிருந்தார். அப்போ வந்து இவர் வந்து ராஜஸ்தானுக்கு அகைன்ஸ்டாக ஆடின மூணு கேம்லையுமே ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்டி போட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸ்ரேயாஸ் IYER வந்து இருபத்தஞ்சு பந்தில் முப்பது ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிருப்பார். அந்தளவுக்கு பெரிய ஒரு அக்ரெசிவான பேட்டிங்னு சொல்ல முடியாது. பட் நேஹல் வதேரா வந்து அக்ரெசிவாக தான் ஆடிருப்பார். முப்பத்தி ஏழு பந்தில் எழுபது ரன் அடிச்சிருப்பார். அஞ்சு ஃபோர் அடிச்சிருப்பார், அஞ்சு சிக்ஸ் அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் சஷாங்க் சிங் பார்த்தீங்கன்னா முப்பது பந்தில் ஐம்பத்தி ஒன்பது ரன், அஞ்சு ஃபோர் அடிச்சிருப்பார், மூணு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அதேமாதிரி கடைசி நேரத்தில் வந்து அஸ்மதுல்லா அவரும் உள்ளே வந்து அவருடைய பங்குக்கு ஒன்பது பந்தில் இருபத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பார், மூணு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அப்போ அந்த கடைசி நேரத்தில் வந்து அதிரடியாக ஆடிருக்காங்க. பவர் பிளே வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி கடைசி டெத் ஓவரையும் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா வந்து பதினேழாவது ஓவர் வந்து பதினெட்டு ரன் அடிச்சிருப்பாங்க, பதினெட்டாவது ஓவர் வந்து பதினாறு ரன்னு, பத்தொம்போதாவது ஓவர் மட்டும் ஒன்பது ரன் வந்து போயிருக்கும், இருபதாவது ஓவர் வந்து பதினேழு ரன். இந்த மாதிரி அக்ரெசிவாக ஆனதுனால தான் இரநூத்தி பத்தொம்போது அடிச்சிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு ரன்னுக்கே மூணு விக்கெட் விழுந்த பிறகு அந்த டீம் வந்து இரநூறுக்கு மேலே அடிச்சது அப்படிங்கிறப்ப இதுக்கு முன்னாடி வந்து சில டைம்ஸ் நடந்திருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் சில முறை நடந்திருக்கு. அதில் ஹையஸ்ட் எது அப்படின்னா பஞ்சாப் அணி அடித்த இரநூத்தி பத்தொம்போது தான். இப்போ இதே சீசன்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிசி வந்து லக்னோ அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினொன்று அடித்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கும் முப்பத்தஞ்சுக்குள்ளேயே மூணு விக்கெட் விழுந்திருக்கும். பட் அவங்க இரநூத்தி பதினொன்று தான். பட் பஞ்சாப் வந்து இரநூத்தி பத்தொம்போது ஹையஸ்ட் டோட்டல் வந்து அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜெய்ப்பூர் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இரநூறுக்கு மேலே அடித்தது அப்படின்னு பார்க்குறப்ப இதுதான் பெஸ்ட்டான ரெக்கார்டு. இதுக்கு முன்னாடி வந்து மும்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த சீசனில் இரநூத்தி பதினேழு அடிச்சிருந்தாங்க. இதுதான் வந்து ஒரு அதிகபட்ச ஃபஸ்ட் இன்னிங்ஸ் டோட்டலாக இருந்துச்சு. அதை வந்து பஞ்சாப் இப்போ வந்து பிரேக் பண்ணி இரநூத்தி பத்தொம்போது அடித்தாங்க. இந்த கேமில் வந்து ஆரம்பத்திலே வந்து கேமை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து அவங்க சேஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எட்டு முறை வந்து சேசிங்கில் வந்து தோற்றுருக்காங்க. சேசிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்பது கேமில் சேஸ் பண்ணியிருக்காங்க. சேஸ் ஃபீல்டிங் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. அதை எட்டு கேமில் தோற்றுருக்காங்க. ஒரு கேமில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்படி இருந்துமே அவங்க ஏன் வந்து ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொன்னாங்கங்கிறது புரியலை. அதுலேயும் வந்து இது வந்து ஒரு ஈவினிங் நடக்கிற மேட்ச், வெயில் டைமில் போயிட்டு ஃபீல்டிங் நிற்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் வந்து சஞ்சு சாம்சன் அந்த ஒரு முடிவை தான் வந்து எடுத்திருப்பார். இன்னொரு புறம் வந்து அந்த ரெண்டாவதாக பேட்டிங் ஆடி ஒரு ஐபிஎல் எடிஷனில் அதிக முறை தோத்தது அப்படின்னு பார்க்குறப்ப இதுக்கு முன்னாடி ரெண்டு சீசனில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மற்றும் பதிமூணு சீசனில் புனே வாரியர்ஸ் இந்தியா அப்படின்னு ஒரு டீம் வந்து இருந்தாங்க. அந்த டீம் வந்து எட்டு முறை வந்து ரெண்டாவதாக பேட் பண்ணி சேஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தோற்றுருப்பாங்க. அவங்களுக்கு அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆர்ஆர் வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த கேமோட சேர்த்து எட்டு முறை வந்து சேசிங்கில் சிங்கிள் எடிஷனில் வந்து தோற்றுருக்காங்க. அப்போ வந்து டாஸ் ஜெயிச்சோடனே இவங்க வந்து பேட்டிங் ஆடி இருக்கணும். ஆனால் இவங்க வந்து பேட்டிங் ஆடாமல் சேஸ் பண்ணுறோம் ஃபீல்டிங் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதான் மேட்ச்சில் வந்து மிகப்பெரிய ஒரு தப்பாக வந்து போயிருச்சுன்னு சொல்லலாம். அடுத்தான ராஜஸ்தான் ராயல்ஸும் அந்த ஓப்பனிங் வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஆரம்பத்தில் நல்ல ஒரு தொடக்கத்தை வந்து கொடுத்துட்டாங்க. ஜெய்ஸ்வால் வந்து ஐம்பது ரன்னு, வைபவ் சூரியவன்ஷி அவர் வந்து பதினஞ்சு பந்தில் நாற்பது ரன்னு. இவர் வந்து அவர் எப்படி ஆடுறாரு அப்படின்னா ஒரு மேட்ச் ஆடினாலுமே அந்த மேட்ச்சில் வந்து பயத்தை காமிச்சிட்டு போயிடுறாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இவர் இருக்கிற வரைக்குமே டேஞ்சர் தான். ஒன்று அவர் ஆரம்பத்தில் இயர்லியர் அவுட் ஆயிடுறாரு. பட் நின்னார் அப்படின்னா ரொம்ப இயர்லியராக சீக்கிரமாக ரன்கள் அதிகமான ரன்களை சேர்த்து கொடுத்து போயிடுறாரு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்ஷ்தீப் சிங் ஓவரு டி டுவெண்ட்டியில் பெஸ்ட் பவுலர் அவர், இந்திய அளவுலையும் வேர்ல்டு அளவுலையும். அவருடைய ஓவரில் ஜெய்ஸ்வால் வந்து இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருப்பார், நாலு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். ஃபஸ்ட்டு ஓவரே பயங்கர ஸ்டார்ட்டு. ரெண்டாவது ஓவரு அப்படியே சூரியவன்ஷி இதை அப்படியே கொண்டு போனாருங்க. அது வேற லெவலில் இருந்துச்சு. ரெண்டாவது ஓவர்லையுமே ரெண்டு சிக்ஸு ஒரு ஃபோர் உட்பட பதினேழு ரன் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓவரில் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்து திரும்ப மூணாவது ஓவரில் பன்னெண்டு ரன்னு, நாலாவது ஓவரில் பதினாறு ரன்னு, அஞ்சாவது ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ரன். அப்போ முதல் நாலு ஓவர்லேயே வந்து பவர் பிளேவை ரொம்ப பயங்கரமாக பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பட் அடுத்தடுத்து வர பேட்டர்ஸ் வந்து அதை பெருசாக வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் மினிமம் ஐம்பது பால் ஃபேஸ் பண்ணி ஸ்ட்ரைக் ரேட் வந்து அதிகமாக வச்சிருக்கிறது யார் அப்படின்னா இப்போதைக்கு வந்து வைபவ் சூரியவன்ஷி தான் வந்து வச்சிருக்காரு. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து இரநூத்தி பத்தொம்போதில் இருக்குது. இது வரைக்கும் எண்பத்தி ஒன்பது பால் ஃபேஸ் பண்ணி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு. ரெண்டாவது இடத்துல நிக்கோல்ஸ் பூரன் இருக்கார். அவர் இரநூத்தி நாலு பால் ஃபேஸ் பண்ணி நானூற்றி பத்து ரன் அடிச்சிருக்காரு. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டு இரநூறு புள்ளி தொண்ணூத்தெட்டு தான். பட் சூரியவன்ஷி வந்து இரநூத்தி பத்தொம்போது ஆல்மோஸ்ட் இரநூத்தி இருபது ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. அப்போ ஒரு பயத்தை காமிச்சிட்டாருன்னு தான் வந்து சொல்லணும். அப்போ ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டுட்டாங்க.
பவர் பிளேலே வந்து எண்பத்தி ஒன்பது ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. இப்போ இந்த சீசனில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ரொம்ப மட்டமாக வந்து தோக்குறது அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க சேசிங்கில் அந்த கடைசியில் வர ஃபினிஷர்ஸ் யாருமே சரியில்லை. மிடில் ஆர்டர் பேட்டர்ஸ் யாருமே கேமை கொண்டு போக மாட்றாங்க. அதாவது இரநூறுக்கு மேலே சேஸ் பண்ணாலுமே, சேஸ் அதாவது டார்கெட் இரநூத்தி பத்து இருபதாக இருந்தாலுமே கூட பவர் பிளேல எண்பத்தி ஒன்பது ரன் வந்துருச்சு. இதுக்கப்புறம் கேமை வந்து அசால்ட்டாக பாலுக்கு பால் தட்டி விட்டு போனாலே வந்து ஈஸியாக கேம் வந்து மாறி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த மிடில் ஓவரில் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு ஓப்பனர்ஸும் வந்து அவுட் ஆனாங்க. இவங்க அவுட் ஆன பிறகு வந்து அடுத்து வந்த யாருமே சரியாக கேமை வந்து கொண்டு போகல. சஞ்சு சாம்சன், ரியான் பராக்கு, ஹெட்மேரு இவங்க யாருமே பர்ஃபார்ம் பண்ணல. துருவ் ஜூரல் மட்டும் ஓரளவு பெட்டராக ஆடினார். அவர் வந்து முப்பத்தி ஒரு பந்தில் ஐம்பத்தி மூணு ரன் அடித்தார். பட் டெத் ஓவர்ஸ்லலாம் தனியாலலாம் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. பஞ்சாப் வந்து கேமை முழுக்க முழுக்க அவங்க கைவசம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி களத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயரும் வந்து இல்லை, சஷாங்க் சிங் தான் வந்து பொறுப்பை வந்து கையில் வந்து எடுத்துக்கிட்டார். இவர் வந்து பேட்டிங்லேயுமே ஐம்பத்தி ஒன்பது ரன் அடித்தார். கேப்டன்சியும் வந்து ஓரளவுக்கு வந்து பெட்டராக பண்ணியிருக்காரு. இப்போ பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா அவங்க ஃபாரின் பிளேயர்ஸோட இந்திய பிளேயர்ஸ் தான் வந்து அதிகமான பேர் நல்லா ஆடுறாங்க. இந்திய வீரர்களை நம்பி தான் இருக்காங்க. இப்போ பவுலிங்னு எடுத்துக்கிட்டோன்னா சஹால் இருக்கார், ஹர்தீப் சிங் வந்து இருக்கார், இவங்க தான் மெயின். பேட்டிங்னு எடுத்துக்கிட்டோன்னா பிரியான்ஷ் ஆர்யா, பிரப் சிம்ரன் சிங்கு, நேஹல் வதேரா, ஸ்ரேயாஸ் IYER, சஷாங்க் சிங் இவங்க எல்லாருமே இந்திய வீரர்கள். ஸோ இந்தியன் யங்ஸ்டர்ஸை வச்சுக்கிட்டு பஞ்சாப் வந்து வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்த வரைக்கும் நாலு அணிகள் வந்து அஃபிஷியலாக வெளில போயிட்டாங்க. கேகேஆர் வெளில போயிட்டாங்க. ஸோ மீதி இருக்கிறது ஆறு அணிகள். அந்த ஆறு அணிகள் ரெண்டு அணிகள் தான் பிளே ஆஃபுக்கு போக போகிறாங்க. ஆர்சிபி, பஞ்சாப் ரெண்டு டீமுமே பன்னெண்டு கேமில் ஆடி பதினேழு பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பிளே ஆஃப் போகிறது உறுதியாயிருச்சு. இப்போ பஞ்சாப் ஜெயிச்சதுனால பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்க மூணு டீம்ஸுக்கும், அதை மூணுன்னு சொல்கிறத விட மும்பை, டெல்லி, லக்னோ இந்த மூணு டீமுக்கும் வந்து கடுமையான டஃப் வந்து இருக்கும். குஜராத்தும் ஆல்மோஸ்ட் போக வாய்ப்பு வந்து அதிகம். ஸோ இந்த மூணு டீமுக்கும் நெருக்கடி வந்து பஞ்சாப் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நன்றி.